ஆமா, பிரம்ம தீபம். நான் வந்துட்டு கார்த்திகை பத்தி சொல்லும்போது இந்த டாபிக் சொல்லலான் இருந்தேன். ஆனா இதோட வந்துருச்சு. ஆக்சுவலி இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நிறைய வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா அம்மா நான் தான் இருக்கிறேன் மேடம், வீட்டுல யாரும் இல்லை, நான் தான் அம்மாவையும் பார்த்துக்கணும், வேலையும் செய்யணும் அப்படிங்கிற ஆண்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. நீங்க வந்து விளக்கு துடைக்கிறதுக்கு, அப்புறம் பெண்கள் மாதிரி எல்லா விஷயத்தையுமே ஹேண்டில் பண்றது உங்களுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கலாம். உங்களுக்கும் ஆனாலும் சரி, பெண்கள் இப்ப நீங்களே பெண்களே நிறைய பேர் வேலைக்கு போறீங்க. ஸோ உங்களாலையும் வந்துட்டு அந்த விளக்கு விஷயங்களை எல்லாம் ரொம்ப கரெக்டா மெயின்டைன் பண்றதுங்கிறது ரொம்ப சிரமமான விஷயம். ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியா இருக்கிற ஒரு விஷயம்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, பிரம்ம தீபம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, மண் விளக்கு, அகல் விளக்கு இருக்கு இல்லையா, அது வாங்கிக்கோங்க. ஒரு சின்ன பலகையோ ஏதாவது உங்க வீட்டை ஒரு சதுரமா வச்சீங்கன்னா அதுல சென்ட்ரு பாகம் எந்த இடம் வரும்னு நீங்களே ஒரு அனுமானத்துக்கு எடுத்துக்கோங்க. அந்த இடத்துல ஒரு பலகையை வச்சோ இல்லை ஒரு ஸ்டூலை வச்சோ அதுல வந்துட்டு ஒரு அகல் விளக்கு, வெறும் ஒரு மண்ணுல இருக்கக்கூடிய அகல் விளக்குல நிறைய எண்ணெய், உங்கள்கிட்ட நல்லெண்ணெயா, இழுப்பெண்ணெயா, விளக்கெண்ணெயா, தேங்காய் எண்ணெயா, நெய்யா, உங்களால என்ன முடியுதோ அந்த எண்ணெய் ஊற்றி ஒரு திரி போட்டு, ரெட்டை திரி தான் போடணும், இல்லைன்னா ஒரு திரியாவை ரெண்டாவது போடணும். போட்டு என்ன பண்ணணும்னா அந்த தீபத்தை ஏத்துங்க. ரொம்ப நேரம் ஏத்தணுங்கிறது இல்லை, கரெக்டா அரை மணி நேரம். இப்ப தீபம்னு சொல்லும்போது நான் நிறைய விஷயங்கள் சொல்லித்தான் ஆகணும். ஆனாலும் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பிரம்ம தீபம் வந்து உங்க வீட்டுல இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை வந்து வெளியே அனுப்பும். இப்ப வீட்டுல வயசானவங்க இருக்கிற வீட்டுல இருந்துச்சுன்னா இந்த வயசானவங்களோட ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டா அவங்களுக்கே தெரிஞ்சிரும், அவங்களுக்கு ஃபியூச்சருங்கிறது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு உடல்ல சரியில்லை, நடக்க முடியாது, வெளியே போக முடியாது, எந்த ஹாப்பினஸும் அவங்களால வந்து அனுபவிக்க முடியாது. ஸோ அவங்களுடைய பழைய நினைவுகளை திரும்ப திரும்ப அவங்க நினைச்சிட்டே இருப்பாங்க. வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு எண்ணங்களை நினைச்சிட்டே இருப்பாங்க. அந்த நெகட்டிவிட்டிங்கிறது அந்த காற்றுல அந்த வீட்டுக்குள்ளேயே தான் சுத்திட்டு இருக்கும். அப்புறம் அப்ப அந்த நெகட்டிவிட்டி வெளியே போறதுக்கு தான் நான் இந்த பிரம்ம தீபம்ங்கிறத நான் மெயினா சொல்றேன். இந்த தீபத்தை நீங்க வந்து ரொம்ப பெஸ்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா 5:45, 5:45ல இருந்து 6:45 வரை 1 hour இல்ல 6:30 வரை 3/4 மணி நேரம் ஏத்துனா கூட போதும். இந்த டயத்துல நீங்க இந்த டயத்துல நீங்க வந்து ஏத்திட்டு ஆஃப் பண்ணிடணும். விளக்குங்கிறது எப்போதுமே ஏத்துறதுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களோ அதே இம்பார்ட்டன்ஸ் முக்கால் மணி நேரம் ஆனா அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம், ஒரு மணி நேரம் போதும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா அதில் வந்துட்டு ஆஃப் பண்ணணும். எப்படி ஆஃப் பண்ணணும்? ஒரு பூ வச்சு ஆஃப் பண்ணலாம், இல்லையா கையில இருக்கக்கூடிய அந்த அந்த காற்றை வச்சு கூட ஆஃப் பண்ணலாம், இல்லையா திரிய வந்து மெதுவா குச்சி வச்சு இறக்கலாம். இப்படியெல்லாம் வந்து தீபத்தை வந்து அணைக்கணும். ஏன்னா தீபங்கிறது எதுக்கு ஏத்துறோம்னு முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இப்ப முந்தியெல்லாம் வந்து பக்தி ரீதியா சொன்னா கேட்பாங்க, இப்பெல்லாம் பக்தி ரீதியா சொன்னா கேட்கறதுக்கு ஆளுங்க இல்லை, ரொம்ப குறைவாயிட்டே வராங்க. ஆனா உள்ள விஷயம் என்ன, உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, சூரியன் தான் அப்பா, சந்திரன் தான் அம்மா. உலகத்துடைய பிரபஞ்சத்துக்கே அதுதான் அம்மா அப்பா இல்லையா? அப்ப இந்த சூரியன் வந்து போற நேரமும் சந்திரன் வந்து தன்னுடைய ஆற்றலை உள்ள இறக்குற நேரமும் வந்து பாத்தீங்கன்னா விஷத்தன்மை காற்றுல உருவாகும், கண்டிப்பா உருவாகும், டெய்லியுமே உருவாகும். அதனாலதான் வந்துட்டு சொல்லுவாங்கல்ல, பெரியவங்க இருந்தா சொல்லுவாங்க, 6 மணிக்கு மேல வெளியே போகாத, 6 மணி நேரத்துல உனக்கு என்ன வெளியே ஆட்டம், அந்தி சாயிர நேரத்துக்கு வீட்டுக்கு வர மாட்டியா, இதெல்லாம் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அந்தி சாயற நேரம், சந்தியா நேரம், சந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. அத சந்தி அப்படின்னா சந்திப்பு. இந்த சூரியனும் சூரியனுடைய ஆற்றல் விலகி சந்திரனுடைய ஆற்றல் உள்ள இந்த வரக்கூடிய இந்த பூமிக்கு வந்து என்ன ஆகும்னா அந்த விஷத்தன்மை உருவாகும். இதை வந்து எப்படி நிவர்த்தி பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, விளக்கேத்தும் போது அந்த விளக்கில் இருக்கக்கூடிய அந்த அம்சம் வந்து நம்ம வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவிட்டியை மட்டும் இல்ல, நம்ம ஏத்துறோம்னா ஃபர்ஸ்ட் நம்ம சுவாசிப்போம் இல்லையா? அப்ப நம்மளே நல்ல ஒரு காற்றை சுவாசிப்போம். அந்த காற்றோட அந்த எனர்ஜி லெவலோட போய் குழந்தைங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுப்போம், ஹஸ்பண்டுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுப்போம். அப்ப நம்மளுடைய அந்த குட் எனர்ஜி வந்து ஹஸ்பண்டுக்கு, குழந்தைங்களுக்கு, அப்பாவுக்கு, அம்மாவுக்கு, மாமியாருக்கு, மாமனாருக்கு எல்லாருக்குமே அது போகும். இதுதான் அந்த சந்திய விளக்கு. விளக்குக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. இப்ப நீங்க வந்து கர்நாடகா, கேரளா, இந்த கோவில்ல வந்துட்டு விளக்குக்கு லட்ச தீப விளக்கு, 1000 விளக்கு அப்படின்னு எல்லாம் ஏத்துவாங்க. எந்த நேரத்துல ஏத்துவாங்க? இந்த நேரத்துல தான் ஏத்துவாங்க. கரெக்டா 5, 5:30ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸ்டார்ட் பண்ணி லட்சம் விளக்கெல்லாம் ஏத்தி ஏத்தி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நெகட்டிவிட்டியை வெளியே அனுப்புறது. ஏன்னா இப்ப மார்கழி மாசம், ஆனி மாசம், அந்த மாதிரி சில சூனிய மாசங்கள்னு சொல்லுவாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா பிரபஞ்ச சக்தியிலேயே விஷத்தன்மை அதிகமா வரும். அந்த அதிகமா வர்றதை நம்ம எப்படி விளக்கணும்னா விளக்கால தான் விளக்க முடியும். அப்ப விளக்க வந்து நம்ம இப்போ இந்துக்கள் ஆகிய நம்ம எல்லாருமே கண்டிப்பா வந்து சாயந்தரம் விளக்கு வைக்கணும். காலையில விளக்கு வைக்கிறீங்களோ இல்லையோ, இப்ப எங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா காலையில கண்டிப்பா அப்பா விளக்கு வைப்பாங்க, சாயந்தரம் கண்டிப்பா அம்மா விளக்கு வைப்பாங்க. இப்ப நாங்க வைக்கிறோம். எல்லார் வீட்லயும் அது வந்து கிரைட்டீரியா. நம்ம ஈவினிங் வந்து விளக்கு வைக்கணுங்கிறது நம்ம இந்து மதத்துல சொல்லக்கூடிய இது. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம லட்சம் வீடு கோடி வீட்டுல நம்ம விளக்கு வைக்குமே என்ன ஆகும், அந்த விளக்கோடைய அந்த குட்னஸ் வந்து பிரபஞ்ச சக்திக்கே போய் சேரும். ஏன்னா அந்த மக்கள் இருக்கிற இடத்துல வந்து அந்த பாசிட்டிவிட்டி உருவாகும். இதுக்கு தான் விளக்கு ஏத்துறது. விளக்கை பத்தி சொல்லும் போது நிறைய விஷயங்கள் சொல்லணும், இருந்தாலும் பேசிக்கலா உள்ள விஷயம் சொல்றேன். குத்து விளக்கு, இப்ப வந்து குத்து விளக்கை பத்தி நான் சொல்லி ஆகணும். இப்ப நிறைய வீட்டுல வந்து என்னால விளக்கெல்லாம் கழுக முடியறது இல்லை மேடம், அதனால குத்து விளக்கெல்லாம் தூக்கி நான் பரணியில போட்டுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. குத்து விளக்கு தான் நம்ம. நீங்க அதை தூக்கி போட்டுட்டு ஹஸ்பண்ட்கிட்ட எனக்கு அதை கொடு இதை கொடு, எனக்கு இது வாங்கி தரல, என் மாமியார் கொடுமைப்படுத்துறாங்க, என் மாமனார் இப்படி பண்றாங்க அப்படிலாம் சொல்லிட்டு ஏன்னா நீங்க வீட்டுக்கு வரும்போது என்ன எடுத்துட்டு வரீங்க, குத்து விளக்கோடு தானே வரீங்க. அந்த ஏன்னா நீங்க தான் அந்த வீட்டோட குத்து விளக்கு. ஸோ அந்த குத்து விளக்கை ஏத்துங்க. குத்து விளக்கு ஏத்த ஏத்தவே உங்களுக்கு குட்னஸ் வரும். இதெல்லாம் வந்து வாழ்வியல் நீங்க இதெல்லாம் வீட்டுல செய்யக்கூடியது. இப்ப நீங்க கோவிலுக்கு தான் போய் உங்களுடைய குட்னஸை ஏத்தணுங்கிறது இல்ல, நீங்க வீட்டுல இருந்தே அழகா செய்யலாம். அதுவும் பெண்கள் வந்து தாராளமா செய்யலாம். இந்த விளக்கு வந்து குத்து விளக்கு எப்படி ஏத்தணும்னு கேட்டீங்கன்னா, ஒரு தட்டு வச்சுக்கணும். ஒரு தட்டு வச்சு இந்த குத்து விளக்குங்கிறது ஒரு பெண்ணோட ரூபந்தான். ஒரு பெண்ணோட தலை, ஒரு பொண்ணோட உடல்வாகு, ஒரு பொண்ணோட கால், இதெல்லாம் இருக்கிற மாதிரி தான் இருக்கும் குத்து விளக்கு. நீங்க என்ன பண்றீங்க தெரியுமா, குத்து விளக்கு தூக்கி வச்சு மட்டும் ஒண்ணு காமாட்சியம்மன் விளக்கு, இல்ல வெள்ளியில விளக்கு, இல்ல தங்கத்துல, அப்படியெல்லாம் வந்து ஹை லெவல்ல பண்ணுனாதான் அதோட சைதன்யம் வருங்கிறதுல கிடையவே கிடையாது. நம்ம செய்யறத தினமும் நம்ம செஞ்சாலே கண்டிப்பா அதோடைய பலன் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ பெண்கள்கிட்ட நான் எல்லாத்துக்குமே என்ன சொல்றேன்னா, தயவு செய்து உங்க வீட்டுல கொடுத்த குத்து விளக்கு இல்ல ஹஸ்பண்ட் வாங்கி தந்த குத்து விளக்க நீங்க ஏத்துங்க. ஒரு தட்டு வச்சு ஒரு தாம்பாளம் வச்சு அதுல குத்து விளக்க வச்சு நீங்க வந்து ஏத்துங்க. ஒரு 3 மாசம் டெய்லி 5:45ல இருந்து 6:45 வரை உங்க வீட்டுல எந்த எண்ணெய் இருக்கோ, நல்லெண்ணெயா கடல் எண்ணெயா தேங்காய் எண்ணெயா எந்த எண்ணெய் இருக்கோ, நெய் இருக்கா, ஏதோ ஊத்தி நீங்க செஞ்சு பாருங்க. 3 மாசத்துக்கு உள்ளேயே உங்களுக்கு கண்டிப்பா ரிசல்ட் இருக்கும். ஏன்னா விளக்குக்கு அவ்வளோ பெரிய இது இருக்குது. அப்புறம் விளக்கு பூஜை எப்படி பண்ணலாம்னு ஒரு நாள் கண்டிப்பா நான் சொல்லி கொடுக்குறேன். அதெல்லாம் நான் சின்னதுல இருந்தே பண்ணக்கூடிய ஒரு பூஜை, அது ரொம்ப ஈஸியா பண்ணலாம். அந்த விளக்கு பூஜையை பத்தி நான் இன்னொரு நாள் சொல்றேன். இப்ப குத்து விளக்கும் இந்த விளக்கோட இது வந்து முடிஞ்சுது.
விளக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ அடுத்த நட்சத்திரத்தை பத்தி நம்ம பார்க்கலாம். இப்போ யாரெல்லாம் பரணி நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறீங்க?